ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். விடுப்பு எடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஊராட்சி செய்பவர்கள் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் விடுப்பு எடுத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் தேனி மாவட்ட தலைவர் பாலமுருகன், செயலாளர் சுருளி ஆகியோர் தலைமையிலும் சங்கத்தின் மாவட்ட பொருளாளர் பன்னீர்செல்வம் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 85க்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் பங்கேற்றனர்.
10 பேருக்கு இருக்கும்போது அந்த 2000 தான் கொடுப்பாங்க. அந்த 2000 வந்தது வெறும் 200 ரூபாய்க்கு சமமாக தான் இருக்கும். அந்த 200 ரூபாயை வச்சு நம்ம வந்து ஒரு டீ கூட சாப்பிட முடியாத சூழ்நிலை வந்து நம்ம ஊராட்சி செயலருக்கு ஏற்பட்டிருக்குது. இந்த முன்னிலையில நம்ம ஊராட்சி செயலர் இல்லாமல் இந்த கிராமப்புறங்கள் இயங்காத அளவுக்கு அனைத்து வேலைகளையுமே நாம தான் செஞ்சு கொண்டிருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நமக்கு ஓய்வூதியம் என்றது அரசாங்கம் இந்த ஒற்றை கோரிக்கையை அரசு கண்டிப்பாக அவங்க மனதிலிருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய பணி சுமை அவ்வளவு அதிகமாக இருக்கிறது. தலைமை செயலகத்தில் ஒரு புள்ளி வச்சா அதை வந்து இந்த கோடு
இணைத்திட இணைத்திட ஓய்வூதிய திட்டத்தில், ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலர்களை, ஊராட்சி செயலர்களை இணைத்திட இணைத்திட விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலர்களை இணைக்கும் வரை விடமாட்டோம், இணைக்கும் வரை விடமாட்டோம். போராடுவோம், போராடுவோம்.